Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே advance happy new year so wishes எல்லாருக்குமே நம்ம சொல்லிக்கலாம். ஸோ ஜெயிலருடைய அந்த வசூல் வேட்டை ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து பண்ணியிருக்கு. நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஆல்மோஸ்ட் ஏபிசி எல்லா சென்ட்ரலோடைய இருக்கக்கூடிய தேட்டர்ஸோடைய அந்த அப்டேட்லேயும் இந்த வருஷம் அவங்க தேட்டரில் அதிகமாக வசூல் செஞ்ச பணங்கள் லிஸ்ட்டில் ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. அது நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நிலையில இன்னும் கூடுதலாக சில திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் அஃபிஷியலாக வந்து வெளியிட்டிருக்காங்க, அவங்களோட தேட்டரில் எந்த படங்கள்லாம் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. குறிப்பாக சொன்னாக்கா மலேசியா டிக்கெட்ஸ், ஸோ மலேசியாவில் எந்த படம் இந்த வருஷம் அதிகமாக வசூலை குவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது மாயாஜால், அவங்க தான் வந்து நேற்றுக்கு வந்து தெருக்கி விட்டுட்டாங்க. ஸோ பயங்கரமாக அப்டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க தேட்டரை பொறுத்த வரைக்கும் ஏஷியாலே பார்த்தீங்கன்னாக்கா அதிக ஸ்க்ரீன்ஸ் இருக்கக்கூடிய தேட்டர், அதே போல் ஒரு பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் அது. அவங்களுடைய அந்த ஸ்க்ரீன்ஸில் பார்க்கும்போது ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. அவங்க அதை அஃபிஷியலாக வந்து நேற்று வந்து சொல்லிட்டாங்க. மொத்தமாக வந்து nine hundred and three shows வந்து ஜெயிலர் திரைப்படம் அவங்களுடைய அந்த காம்ப்ளெக்ஸில் வந்து அந்த படம் ஓடி இருக்கு. Highest number of shows for a movie two thousand twenty த்ரீல. ஸோ அவ்வளோ ஷோஸ் வேற யாருக்குமே ஓடலை. அடுத்தது ஸ்பெஷலாக என்ன போட்டிருக்காங்கனாக்கா தலைவர் நிரந்தரம் அப்படின்ற மாதிரி போட்டு Mayajaal top ten we have Jailer in the first place அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக போட்டிருக்காங்க. அதுக்கு மட்டும் தனியாக வந்து ஒரு tweet, Jailer highest footfalls for a movie in two thousand twenty three. So food ஃபால்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதிக பிளேஸ் வந்து பிடிச்சிருக்கிறது ஜெயிலர் திரைப்படம் தான் அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு மிக மிகப்பெரிய ரெக்கார்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு தாறுமாறான ரெக்கார்டு படைச்சிருக்காரு. கூடவே ஜிகே சினிமாஸ் போரூர்ல இருக்கக்கூடிய அந்த தேட்டர் அவங்களுடைய அந்த டிக்கெட்ஸ் இது வச்சு பார்க்கும்போது, ஃபுட் ஃபால்ஸ் வச்சு பார்க்கும்போது யாருக்கு அதிகம்னு பார்க்கும்போது அவங்களோட டாப் டென்லையும் ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன் இருக்கு. அதை அவங்க வீடியோவாகவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் சென்னையை பொறுத்த வரைக்கும் மாயாஜால், ஜிகே சினிமாஸ், ரோஹிணி சினிமாஸ், வெற்றி திரையரங்கம், ஸோ இந்த மாதிரி மெயினான தேட்டர்னு பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ரஜினி சாரோட ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கு.